வணக்கம். இன்னைக்கு நம்ம Athi Azhagu Tamil சேனல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு பழமொழி. பழமொழிங்கிறது முன்னோர்கள் அவங்களோட அனுபவ மொழியாக சொல்லப்பட்டது தான் பழமொழி. அனுபவத்தை தான் அதாவது சின்ன சின்ன வாக்கியங்களில் ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க. அது நறுக்கு தெரிச்சாப்புல அப்பப்போ, அதுவும் கிராமங்கள்லாம் பெரும்பாலும் அந்த பழமொழிகளை அப்பப்போ வார்த்தைக்கு வார்த்தை அந்த பழமொழிகளை அவங்க பாட்டிமார் வாயிலிருந்து வெளியே வரும். நிறைய பேர்த்துக்கு அதுக்கு அர்த்தம் புரியாது. ஒரு சிலர் அது என்ன அர்த்தம், ஏதோ ஒரு இதில் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி சொல்கிறாங்க அப்படின்னு. பாதி பேர் அதுக்கு தப்பான அர்த்தம் தான் கற்பிச்சு விடுவாங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் தெரியாமலே நிறைய பேர் அந்த பழமொழியை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இப்படிப்பட்ட பழமொழிகள் நிறைய நம்ம சேனலில் வந்து நிறைய இதுவரை பார்த்துருக்கோம், பதிவிட்டிருக்கோம். நீங்களும் அந்த பழமொழியெல்லாம் பார்த்துருக்கீங்க, நல்ல ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. மேலும் எங்களோட இதுக்கு இந்த Athi Azhagu தமிழுக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி அடிக்கடி நம்ம கேட்குற ஒரு பழமொழி தான், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. அது என்னது கொன்றால் பாவம் தின்னா போச்சு? என்னத்தை கொல்றது? கொன்றால் பாவம்னா அதாவது இது கொல்லாமை பற்றின ஒரு பழமொழி. கொல்லாமைன்னா அந்த அதாவது உயிர்களை கொன்று மாமிச உணவுலாம் சாப்பிடுவாங்கல்ல, அதாவது மீன், அப்புறம் இந்த மட்டன், சிக்கன், இப்படி நிறைய மாமிச பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அப்படி சாப்பிட்றவங்களுக்கு எதிர்த்து அப்படி சொல்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருப்பாங்க அந்த காலத்துல. கொல்லாத, கொன்று சாப்பிடாத, உயிர்களை கொன்று ஏன் இதை மாமிசத்தை ஏன் சாப்பிட்ற அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்களோட பதிலாக இருந்திருக்கும் இந்த பழமொழி. அந்த மாமிசம் சாப்பிட விரும்புகிறவர்கள் கூறுகிற ஒரு பழமொழியாக தான் இது இருந்திருக்கும். அவங்க என்ன சொல்லிப்பாங்க, கொன்னா பாவம் தின்னா போச்சு, அந்த உயிர்களை கொல்றதுனால உள்ள பாவம் நாங்கள் அதை சாப்பிட்றதுனால போயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படிதான் அந்த பழமொழி உருவாயிருக்கும். இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்? அதாவது நிறைய பேர் நினச்சிக்கிடுவாங்க, அதாவது உயிர்களை கொன்று தின்றால் பாவமா அப்படின்னு. சரி, கொன்னா பாவம் தான் ஒரு உயிரை கொல்றது, அப்போ அது நாங்கள் தின்னாலே அது போயிடும் அந்த பாவம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுக்கு வேறு வேறு விளக்கங்கள் சொல்லப்படுது, வேற மாதிரி அர்த்தம் இருக்குது. எப்படின்னா, அதாவது கொல்லாமே வலியுறுத்தி உயிர்களை கொல்றதே பாவம்னு சொல்லி திருவள்ளுவர் கூட அந்த இது வந்து அந்த இதை செய்யாதீங்க, அந்த பாவ செயலை செய்யாதுங்க, மாம்சம் உண்றதே பாவம்னு சொல்லி அவர் அவரோட குறள்ல அதாவது இந்த கொல்லாமையை வலியுறுத்தி ஒரு குறள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாதளறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தவறை செய்யாதீர்கள், ஊன் உண்ணுகிற தவறை செய்யாதீர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய பெரியவங்க எல்லாருமே வந்து வேண்டாம், நீங்கள் அந்த உயிர்களை கொன்று சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. என்னன்னா உயிர்களை கொல்றதை நம்ம ரொம்ப டீப்பாக போய் பார்த்தோம்னா அது ரொம்ப பாவமாக தான் இருக்கும். அதை நிச்சயம் சாப்பிட மாட்டோம், அப்படி இருக்கும். ஆனால் அதை சிலவங்க சாப்பிட்றவங்ககிட்ட கேட்டால், நான் எங்கே நானாக கொன்னேன், நான் கொல்றது இல்லை, நாங்கள் என்ன கடையில் போய் வாங்குவோம், அந்த கடைக்காரன் தானே கொன்று கொடுக்குறான், அதனால் கொல்றதெல்லாம் தெரியாது, அது பாவம் எங்களை பிடிக்காது, அது கொல்றவங்கள தான் பிடிக்கும், அதனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த கடை வச்சிருக்க கறி கடைக்காரன்ட்ட போய், எப்பா நீ டெய்லி இப்படி சிக்கன் இத்தனை இதை கொல்றா, ஆடை கொல்றா, மாடை கொல்றா, எல்லாம் கொன்று இப்படி கறி வியாபாரம் சரி, எனக்கு வேறு தொழில் இது பண்ணக்கூடாதா, இது ரொம்ப பாவம்ல உனக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவன் சொல்லுவான், ஐயோ எனக்கு இதை விட்டால் வேற தொழில் தெரியாது, என்னொன்று நானும் பிழைக்க வேண்டாமா, எனக்கு வயிற்று பிழைப்புக்காக தான் நான் அந்த தொழில் செய்கிறேன். இன்னொன்று எல்லாருமே இதை விரும்பி வாங்குறாங்க, இந்த இதை வாங்குறதுனால எனக்கு நல்ல வியாபாரம் நடக்கு, அதனால தான் நான் இந்த தொழில் செய்கிறேன், அதனால எனக்கு பாவம்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவான். நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிடுவான். ஆனால் உண்மையிலே கொன்றால் பாவம், சரி கொல்றவனுக்கும் தோஷம் பிடிக்கும், அதை சாப்பிட்றவங்களுக்கும் தோஷம் பிடிக்கும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுது. என்னன்னா கொல்றவன் சரி, அவன் அந்த கோழி ஆடு கிடா கோழி எல்லாத்தையும் வெட்டிலாம் கொல்றாங்கிறனால அந்த பாவம் அவனை பிடிக்கும்னு வச்சுக்க. இனி அதை தின்றால் போச்சுன்னா அதை திங்கிறவங்களையும் சாரும், அந்த மாமிசத்தை சாப்பிட்றவங்களையும் அந்த பாவம் வந்து பிடிக்கும். அது எப்படின்னா, அதாவது வீட்டுக்கு எடுத்து வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வாரவங்களுக்கும் பிடிக்கும். அடுத்து அதை வீட்டில் சமையல் பண்ணுறவங்களுக்கும் அந்த கொன்றால் பாவம் வந்து அவங்களுக்கும் சேரும் அந்த பங்கு. சமைக்கிறவங்களுக்கு, அடுத்து அந்த உணவை பரிமாறுறவங்களுக்கு, உணவை சாப்பிட்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து மொத்தத்தில் அந்த கொன்றால் பாவம் தின்றால் போய் சேரும் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். எல்லாருமே அது பாவம் தான், அது ஒரு பாவ செயல் தான் அப்படின்னு. எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எப்படின்னா நல்லா மாம்சம்லாம் விரும்பி சாப்பிடக்கூடியவர், நல்லா நான்வெஜ்ஜு எல்லாம் நல்லாவே சாப்பிடுவார். அவர் என்ன பண்ணாருன்னா சின்ன வயசு தான், ஒரு 30-35 வயசுலேயே அவர் வந்து சுத்த சைவமாக மாறிட்டார். எப்படின்னா ஒரு நாள் வந்து அவர் கடைக்கு வந்து சிக்கன் எடுக்கிறதுக்காக போயிருக்கார், குழந்தைகளுக்காக, குழந்தைக்கும் மனைவிக்காகவும் அவங்க வீட்டுக்குன்ட்டு எடுக்க போயிருக்காரு. போனவர் அங்கே போய் என்ன செஞ்சிருக்காரு, போய் ஒரு கோழி, எந்த கோழி வேணும்னு அந்த கேட்பாங்கல்ல, எந்த இடையில என்ன வேணும்னு ஒரு கோழியை கை காட்டியிருக்காரு. அந்த அந்த கறிக்கடைக்காரங்க வந்து அந்த கோழியை பிடிச்சி கொல்றதுக்காக பிடிக்க போயிருக்காங்க. அந்த கோழி அப்படி பயந்து, அதுக்கு தெரியுது கோழிக்கு நம்மளை கொல்ல போகிறாங்க, கத்தி வச்சு வெட்ட போகிறாங்கும் போது அதுக்கு எவ்வளோ ஒரு பயம் இருக்கும். நம்ம மனுஷனை மாதிரி தான், நம்மளுக்கு ஒரு சின்ன காயம் பட்டாலே பயமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கொன்றுவாங்களே அப்படிங்கும்போது அந்த பயத்தில் அது அப்படியே பின்னமாற நடந்திருக்கு, பின்னோக்கி நடந்திருக்கு. நடந்த பிறகும் அதை பிடிச்சி அப்படியே கொன்றுருக்காங்க. இதை பார்த்துருக்காரு இவர். பார்த்த உடனே இவருக்கு மனசுல ஒரு மாற்றம், அட கடவுளே, இப்படி வந்து இந்த கோழி வந்து நம்மள மாதிரி தானே அதுவும் பயப்படுது, பாவம் அதை பிடிச்சி வெட்டுறதை பார்த்துட்டாரு. பார்த்ததும் இதை வந்து நம்ம என்ன சாப்பிடணுமா நம்ம அப்படின்ட்டு அவனுக்கு அந்த காட்சியை பார்த்ததுனால அவருக்கு சாப்பிட முடியலை. அதனால அன்னையிலேருந்து அவர் இறைச்சி சாப்பிட்றதையே விட்டுட்டார். வீட்டில் மனைவி மக்களுக்காக இது பண்ணி அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் இவர் விட்டுட்டார். அதுக்கான காரணம் இதுதான். அந்த இது அதான் கொல்லாமை வந்து உயிர்களை கொல்லக்கூடாது அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா உயிர்கள் வந்து உணவு சங்கிலின்னு சொல்லி ஒன்றை ஒன்று பிடிச்சி சாப்பிடும். அப்படி சாப்பிட்டா தான் இதுனாலும் மனிதர்களுக்காக எந்த உயிர்நிலையும் படைக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் பெரியவர்களோட கருத்து. நமக்கு சாப்பிட்றது காய்கறி சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் மாம்ச பிரியர்கள் நிறைய இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அசைவ பிரியர்களாக தான் இருக்கிறாங்க. அதுதான் விரும்பி சாப்பிட்றாங்க, பிரியாணி அப்படிப்பட்டதெல்லாம். இனி இதுக்காக இந்த கொன்றால் பாவம் தின்றால் போச்சிக்கு வந்து ஒரு இன்னொரு விளக்கம் வந்து யாருன்னா வாரியர் சுவாமிகள் ஒரு சொற்பொழிவுல சொன்ன விளக்கத்தையும் சொல்லுவாங்க. அது என்னன்னா, அதாவது நம்ம இந்த பூவுலகில் இருக்கிற நன்றாக மாம்சம் சாப்பிட்றவங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க இறந்த பிறகு அவங்க நரகத்துக்கு போவாங்க. அங்க உள்ள யமகிங்கரர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்களோட சதையை வெட்டி எடுத்து இந்த மாமிசம் சாப்பிட்டவங்களோட சதையை வெட்டி எடுத்து இவங்க வாயிலே ஊட்டி விடுவாங்களா, நீ சாப்பிடு, நீ பூவுலகில் இருக்கிறதுல எல்லா மாமிசமும் வெட்டி வெட்டி சாப்பிட்டல, இப்ப நீ ஓ மாமிசத்தையே சாப்பிடுன்னு சொல்லி கொடுப்பாங்களாம் வாயில. அப்ப அவங்களுக்கு வெட்டுற வலி ஒரு பக்கம் இருக்குமா, இன்னொன்று இதை சாப்பிட்றது நர மாமிசம் சாப்பிடவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிடும்போது ஏற்படுற வலி துன்பம், இதை விட கொடுமை என்ன வேணும், நரக துன்பம். அதான் அந்த அப்படி சாப்பிட்ட பிறகுதான் அவங்க வந்து பூ உலகில் அந்த மாமிசம் சாப்பிட்ட பாவம் வந்து தீருமா இப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூற்றுக்கு வந்து நிறைய பேர் வந்து எதிர்கூற்று சொன்னாங்க. எப்படின்னா, அது எப்படி, அதாவது நம்ம நரகத்துக்கு போறோம்னு சரி நரகத்துக்கே போனாலும் நம்ம அந்த பூ உலகில் இறந்தோம்னா நம்ம உடம்பு வந்து அழிஞ்சிரும். இந்த சூட்சும உடலாகி ஆத்மா மட்டும்தான் நம்ம வந்து போவோம் மேலே அப்படின்னு சொல்லுவோம். மேலேயோ கீழேயோ நம்ம நரகத்துக்கோ சாமிக்கிட்டயோ சொர்க்கத்துக்கோ எங்கே போனாலும் ஆத்மா மட்டும்தான் போகும். அப்படி இருக்கும்போது இந்த ஆத்மாவிற்கு ஏது சதை ஏது உடம்பு அப்படின்னு சொல்லி அது ஒரு கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தாங்க. எப்படி பார்த்தாலும் கொன்றால் பாவம். நாம் ஒரு உயிரை கொன்று சாப்பிடுவதால் வருகின்ற பாவம் கொன்றவருக்கு மட்டுமில்லை, அதை சமைக்கின்றவர்களுக்கும் அதை சாப்பிடுபவர்களுக்கும் அதை பரிமாறுபவர்களுக்கும் இப்படி எல்லாத்துக்குமே அந்த பாவம் போய் சேரும். அதுதான் கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான உண்மையான விளக்கத்தை பற்றி நன்றாக தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.